இவன் பேரு தான் சர்பத் வியாபாரி முருகேசன். இவன் நகரத்துல இருந்து கிராமத்துக்கு போய் தன்னுடைய சர்பத்து விற்கிறது வழக்கம். அப்படிதான் இன்னைக்கும் போயிட்டு இருக்கான்.
சர்பத்து வாங்கலையோ? சர்பத்து, சுவையான சர்பத்து, கலர் கலரான சர்பத்து, கம்மி ரேட்டுக்கு தரேங்க. நல்ல தரமான சர்பத்து, சாப்பிட்டு பார்த்துட்டு காசு கொடுங்கம்மா. சர்பத் ஐயா, சர்பத்து.
ரொம்ப நேரமா சர்பத்து சர்பத்துன்னு கத்தியும் ஒருத்தரும் வாங்கல. அப்போதான் தூரத்துல ஒரு அம்மா தன்னுடைய பொண்ணை கூட்டிட்டு வந்தாங்க. ஐயா, ஒரு சர்பத்து கொடுங்க.
என்ன கலர் வேணும்? Green colour, red colour, yellow colour இருக்கு.
ரெட் கலர் கொடுங்க அண்ணா. ம், சூப்பரா இருக்கே. ம், அண்ணா, இன்னும் ஒன்று கொடுங்க. எங்க அண்ணனுக்கும் வாங்கிட்டு போறேன். அவனுக்கும் சர்பத்துனா ரொம்ப பிடிக்கும்.
ச்சே, இவ்வளோ சின்ன வயசுல அண்ணன் மேல எவ்வளோ பாசமா இருக்கா. கண்டிப்பா தரமா, நீ வாங்கிட்டு போ.
கீதா, இவ்வளோ டேஸ்டான சர்பத்தை நான் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆமாடா, ரொம்ப நல்லா இருக்கு. எங்க அண்ணனுக்கும் ஒன்று வாங்கிட்டேன். அம்மாட்ட கொடுத்து விட்டுருக்கேன். இப்படிதான் சர்பத்து வியாபாரியின் கதை முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வேற ஒரு கதையில சந்திக்கலாம்.